இனிய உறவுகளே,
அன்பான இனிய உறவுகளே, விஜய் காவேரியை ரொம்பவே பிடிக்கும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கமெண்ட்ஸில் I love விக்கான்னு தெரிவிச்சிருங்க ஃப்ரெண்ட்ஸ். கூடவே ஒரு சின்னதாக ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நம்ம சேனலுக்கு ஒரு ஆதரவு தெரிவிச்சிருங்க. கூடவே சின்னதாக ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நம்ம சேனலுக்கு ஆதரவு தொடர்ந்து தாங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். கங்கா வந்து என்னோட வளைகாப்பில் எப்போ பாரு எல்லாரும் அவளையே பாராட்டுறீங்க, புகழ்ந்து புகழ்ந்து பேசுகிறீங்க, அவள் இங்கே இருக்கக்கூடாதுன்னு சொல்கிறதுனால இங்கே விஜய் காவேரியை நாசுக்கா அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க சாரதா, குமரன் எல்லாம் ஏன் இப்படி ராட்சசியாக மாறிட்டா ஒன்றுமே புரியலேன்னு தவிக்கிறாங்க. விஜய் காவேரி பார்க்குறாங்க. விடுங்க பாஸ், நீங்கள் எதுவும் நினைக்காதீங்க. ஏய் நான் தாண்டி நீ எதுவும் நினைக்கிறேன்னு நான் பயப்படுறேன். அப்படியா, நான் ஏன் நினைக்க போகிறேன், நான் அதெல்லாம் ஒன்றும் நினைக்கல, போதுமா அப்படின்னு சொல்லிட்டு வாங்க போவோம் அப்படிங்கிறாங்க. வண்டி எடுக்கிறாங்க, ஸ்கூட்டி எடுக்கிறாங்க. போகையிலே இவங்க பார்த்தா காவேரி அழகாக கண்ணு கலங்குது, அதை அப்படியே தொடச்சிக்கிறாங்க. விஜய் பார்த்துறாரு. விஜய் பார்த்துட்டு ரொம்பவே மனசு ஒரு மாதிரி ஆகுறாரு. ச்சே, நம்ம காவேரி, நம்ம பொண்டாட்டி, நம்ம செல்லத்தை நம்ம எதுக்குமே வந்து கண்ணு கலங்கக்கூடாது, நோகடிக்க வைக்கக்கூடாதுன்னு நினச்சமே, இப்படி பண்ணிட்டாளுகளே, இப்போ என்ன பண்ணுவேன், என் செல்லம் கண்ணு கலங்குறாளே அப்படின்னு ரொம்ப ஃபீல் ஆகுறாரு. கேட்டோம்னா ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லைன்னு சொல்லுவா. இப்போ இவளை எப்படி மறக்கடிக்கிறது, இதில் இந்த சோகத்துலேருந்து எப்படி இவளை மீட்கிறது அப்படின்னு ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. ஆனால் காவேரி பார்த்தீங்கன்னா விஜய் ரொம்ப ஃபீல் பண்ணுவாருன்னு அவங்க வந்து ஒரு மாதிரி ஆகுறாங்க. அப்போ அதை உணர்ந்துக்கிறாரு. ஓ, அப்போ நம்ம ஃபீல் பண்ணோம்னு தான் இந்த மேடம் இப்படி வருத்தப்படுறாங்களா, அப்போ நம்ம சந்தோஷமா இருக்க காமிச்சுக்குவோம் அப்படின்ட்டு, காவேரி நான் உனக்கு ஒரு ஜோக் சொல்லட்டுமா அப்படிங்கிறாங்க. ஜோக்கா? என்ன பாஸ் ஜோக்கு? ஏன் ஏன் ஜோக்கு சொல்லக்கூடாதா? இங்கே பாரு காவேரி, இன்னைக்கு நடக்கிறது இப்போ இதோட முடிஞ்சிடும், நாளைக்கு அப்புறம் நேற்று ஏன் அப்படி சோகமாக இருந்தோம் அப்படின்னு நினைக்கக்கூடாது. அதனால இன்னைக்கு இருக்கிற நாட்களை நம்ம சந்தோஷமா இருக்கணும்டா. சரிங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் சொல்கிற ஜோக்கை சொல்லுங்கள், நான் கேட்குறேன், நான் உன்கிட்ட ஒரு கடி கேட்குறேன் அப்படிங்கிறாங்க. கேளுங்க அப்படிங்கிறாங்க. ரெண்டு பேரும் அழகாக கையை கோத்துக்கிட்டு அப்படியே சூப்பராக ஜாலியாக அப்படியே ஒரு கையை இறுக்கி அணைச்சிக்கிறாரு. பைக் எடுத்துகிட்டு கிளம்புறாங்க. பாஸ் நிப்பாட்டி கேளுங்க பாஸ், அப்புறம் வண்டியில் போயில ஏதாவது நீங்கள் சொல்லி நான் அதை பாட்டுக்கு சிரித்து ஏதாவது ஆயிட்டா, ஆ வாவ் என் பொண்டாட்டினா பொண்டாட்டி தான் அப்படின்னு சொல்லிட்டு வண்டியை ஓரமாக நிப்பாட்டுறாங்க. கரெக்டாக பார்க்குறாங்க. இளநீ குடிக்கிறியா? வேணாம் பாஸ், மனசே சரியில்லை, அதுக்கு தாண்டி சொல்கிறேன், புண்பட்ட நெஞ்ச ஆ புண்பட்ட நெஞ்ச ஆ இளநீ தண்ணி விட்டு ஆத்துன்னு சொன்னேன், என்ன நல்லா தானே இருக்குது அப்படிங்கிறாங்க. ரைமிங்காக வேணா இல்லாமல் இருக்கலாம், ஆனால் சூப்பராக இருக்குது பார்த்தியா அப்படிங்கிறாங்க. சரி அப்படிங்கிறாங்க. சரி ஃபஸ்ட்டு நீங்கள் சொல்லுங்கள், என்ன ஜோக் சொல்ல வந்தீங்க அப்படின்னு காவேரியும் விஜய் மனசை மாற்ற பார்க்குறாங்க. ஒன்றும் இல்லைம்மா காவேரி, ஆறுக்கு பக்கத்தில் என்ன இருக்கும்? ஆறுக்கு பக்கத்தில் ஏழு இருக்கும். அடியே ஏழெல்லாம் இல்லை அப்படிங்கிறாங்க. அப்போ அஞ்சு இருக்கும். ஏ அது முன்னாடி இருக்கும்டி அப்படிங்கிறாங்க. போங்க பாஸ், அதெல்லாம் சொல்ல முடியாது, நீங்களே என்னன்னு சொல்லிக்கங்க அப்படிங்கிறாங்களா. உடனே விஜய் பார்க்குறாங்க, ஆறுக்கு பக்கத்தில் கரை தாண்டி இருக்கும் பக்கி அப்படிங்கிறாங்க. உடனே பார்க்குறாங்க, ஓ ஆறுக்கு பக்கத்தில் கரை இருக்குமா, ஒரு குத்து குத்து விட்டேன் உன் வாயில நொர இருக்கும் அப்படிங்கிறாங்களா. ஆஹா சூப்பராக என் பொண்டாட்டி ரைமிங்காக பேசுகிறாளே அப்படின்னு சொன்னோன்னே உங்களை அப்படின்னு இளநீ தூக்கிட்டு அடிக்க வராங்க. ஐயோ ஐயோன்னு ஓடுறாரு. பார்த்தா காவேரியும் சிரிக்கிறாங்க, விஜயும் சிரிக்கிறாங்க. அப்பாடா அப்படின்னு ஒரு இடத்துல ஓடி போய் நிப்பாட்டி மூச்சு வாங்குறாரு. என்ன பாஸ் என்னாச்சு, மூச்சு வாங்குதா? அதெல்லாம் ஒன்றும் இல்லை, ஆனோன்னு காவேரி வர்றாங்களா, டக்குன்னு அப்படி நிப்பாட்டிட்டு எந்திரிச்சுறாங்க. பிடிச்சிட்டேனா பிடிச்சிட்டேனா அப்படின்னு காவேரி பிடிக்க, மாமா விடுங்க மாமா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் அழகாக சிரிக்கிறாங்க. இளநியை குடிக்கிறாங்க, காசை கொடுத்துட்றாங்க. அதுக்கப்புறம் ம் இப்போ ஓகேவா காவேரி அப்படிங்கிறாங்க. நீங்கள் ஓகேவா அப்படின்னு ரெண்டு பேரும் ஒரே மாதிரி சொல்ல, காவேரி என்னடா அப்படிங்கிறாங்க. நான் நீங்கள் கஷ்டப்படுவீங்க அக்கா அப்படி பேசிட்டால, அதனால தான் நான் உங்கள்கிட்ட காமெடி பண்ணி உங்ககிட்ட அழகாக இப்படி நடந்துக்கிட்டேன் அப்படிங்கிறாங்க. உடனே விஜயம், நானும் அப்படி தாண்டி நீ எதுவும் கஷ்டப்படக்கூடாதுன்னு நான் இப்படி பண்ணேன் அப்படிங்கிறாங்க. ரெண்டு பேரும் அழகாக கட்டிக்கிறாங்க. சரி வா நம்ம முக்கியமான ஒரு இடத்துக்கு போவோம் அப்படின்னு கூப்பிட்றாங்க. எங்கே பாஸ்? கடற்கரைக்கா? அதுதான் போயிட்டு வந்துட்டோமே, ஏன் போனால் என்ன, அடிக்கடி போகக்கூடாதா என்ன? ம் போகலாம், என் செல்லம் கூப்பிட்டா நான் போக மாட்டேன்னு நான் சொல்லுவேன் அப்படின்னு சொல்லிட்டு கடற்கரைக்கு போகிறாங்க. அழகாக கையை பிடிச்சி அப்படி கால் வச்சு நடந்து சூப்பராக என்ஜாய் பண்ணுறாங்க. குமரன் என்ன பண்ணுறாங்க, கால் பண்ணுறாங்க. அதுவும் வீடியோ கால் பண்ணுறாங்க. ரொம்ப கஷ்டப்பட்டு போயிருக்காங்களே என்ன பண்ணுவாங்கன்னு தெரியாமல் தவிச்சு போய் பண்ணுறாரு. பார்த்தா மாமா தான் கால் பண்ணுறாங்க. எடு எடு அப்படிங்கிறாரு. எடுத்துறாங்க. மாமா என்ன மாமா அப்படிங்கல. காவேரி எங்கேம்மா இருக்கிற, என்னம்மா நீ பாட்டுக்கு போயிட்ட? ஐயோ மாமா நீங்கள் அக்காவை பாருங்க, இன்னமும் நீங்கள் காவேரி விஜய் அப்படின்னு எங்களை கூப்பிட கூப்பிட தான் அக்காவுக்கு கோவம் வருது மாமா. அதனால நீங்கள் எங்களை பற்றி கவலைப்படாதீங்க, நாங்கள் நல்லா ஜாலியாக தான் இருக்கோம். நீ சும்மா சொல்லாத காவேரி, எனக்கு மனசே சரியில்லை தெரியுமா, நீங்கள் ரெண்டு பேரும் முகத்தை உம்முன்னு வச்சுட்டு போனீங்க, எனக்கு ரொம்ப வலிக்குது காவேரி, இப்போ எங்கே இருக்கீங்க அப்படிங்கல பாருங்க அப்படின்னு சொல்லி கடற்கரை காமிக்கிறாங்க. வா சூப்பராக இருக்கே விஜய் ப்ரோ, என்ன கடற்கரை கூட்டி போயிருக்கீங்களா? ஆமாம், என் பொண்டாட்டிக்கு கடற்கரைக்கு வர்றது ரொம்ப பிடிக்கும், ஐஸ்கிரீம் வாங்கி பிடிக்க சாப்பிட்றது ரொம்ப பிடிக்கும், அதை விட வெண்ணிலா ஐஸு, வெண்ணிலானா என் பொண்டாட்டிக்கு ரொம்ப பிடிக்கும். மாமா மாமா போய் சொல்கிறாரு, வெண்ணிலா எனக்கு பிடிக்காது அப்படின்னோடனே, ஏய் பாத்தியா வாரி விடுற, நிஜம் தானே உங்களுக்கு பிடிக்கும் தானே, மறந்துட்டீங்களா, மறக்க முடியுமா என்ன அப்படிங்கிற. ஏய் அதெல்லாம் இல்லடி, நீ என்ன நீ பாட்டுக்க, வெண்ணிலாங்கிறது ஒரு நல்ல மனுஷி, அப்படி தான் நான் பார்த்துக்குவேன், ஏன்னா உன்னை என்னைய சேர்த்து வச்சுட்டால, அதனால இனிமேல் எனக்கு அவ சாமி அப்படிங்கிறாங்க. உடனே காவிரி இருந்துட்டு எனக்கு நீங்கள் தான் சாமி அப்படின்னு இதுக்கு ரெண்டும் பேச குமரன் பார்க்குறாங்க. ஐயோ நான் லைனில் இருக்கேன் அப்படிங்கல. ஐயோ மாமா சாரி மாமா அப்படிங்கிறாங்க. சாரதா வந்துடுறாங்க. ஏ பாட்டி வந்துடுறாங்க. டே குட்ரா யார்ட்டடா பேசுகிற அப்படின்னு சொன்னோன்னே காவேரிட்டு தான், குட்ரா குட்ரா என் பேத்திட்ட பேசணும் அப்படின்ட்டு. ஏய் காவேரி எங்கடி போனீங்க, ஏண்டி போனீங்க? பாட்டி நீங்கள் பார்த்துக்கிட்டு தானே இருந்தீங்க அக்கா பேசுனதை, அக்கா புள்ள தாச்சியாக இருக்கா, அவள் மனசு நோகக்கூடாது பாட்டி, அதனால தான் நாங்கள் வந்துட்டோம். ஏண்டி நீனும் தானடி மாசமாக இருக்க. அவன் பாட்டி என்ன நினச்சிட்டு இருக்கீங்க, நான் சோகமாக இருந்து நொந்துக்கிட்டு இருந்தா தான் எனக்கு ஏதாவது ஆகும், நான் தான் இப்போ சோகமாகவே இல்லையே இப்போ பாரு அப்படின்னு விஜய் சேர்த்து காமிக்கிறாங்க. விஜய் தோல்ல அப்படியே சாஞ்சுக்கிறாங்க, இறுக்கி அணைச்சிக்கிறாங்க. பாத்தியா நான் எவ்வளோ ஹாப்பியாக இருக்கேன், என் பிள்ளையெல்லாம் நல்லா தான் இருக்கும், அக்கா தான் மனசு நொந்துக்கிட்டு இருக்கா, அதனால அக்கா அங்கே தனியாகவே இருக்கட்டும் பாட்டி, நான் இப்படி வந்துட்டேங்கிறக்காண்டி அக்காவை கோச்சிக்காதீங்க, அப்புறம் நான் வந்ததுக்கு புண்ணியமே இல்லாமல் போயிடும், தயவு செஞ்சு கெஞ்சி கேட்குறேன் அப்படிங்கிற சாரதா வாங்குறாங்க. ஏ என்னடி இப்படிலாம் பண்ணுற, ம் பாவம் இல்லையாடி, மாப்பிள்ளை இப்படி கூட்டிகிட்டு போகலாமா? அம்மா என்னம்மா நீ சொல்கிற, அக்காவும் மாமாவும் ஒன்று சேர்ந்து நல்லா இருக்கட்டும், இப்போ பாரு நான் உங்ககிட்ட மரியாதை சொல்கிறேன், அக்காவை இப்படி என்னை விரட்டிட்டான்னு நீ கோவமாக பேசக்கூடாது சரியா அப்படிங்கிறாங்க. சரிதான் சரிதான் அப்படிங்கிறாங்க. குட்ரி நான் என் பேத்திட்டு பேசணும், எங்கடி என் வே விஜய்கிட்ட குட்ரி அப்படிங்கிறாங்க. விஜய்கிட்ட கொடுத்தோன்னே விஜய் பார்க்குறாங்க. அப்படியே இறுக்கி கட்டி அணைச்சிட்டு இருக்காங்களா.
கொடு ஃபோனை கொடு, நான் என் பேரன்ட்ட பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு எங்கடி விஜய்கிட்ட குடுறி அப்படின்னு காவேரி கேட்க, ம் பாருங்க நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா தான் இருக்கோம் அப்படின்னு ஃபோனை அப்படி திருப்புறாங்க. பார்த்தா என்ன பாட்டி என் பொண்டாட்டி கூட நான் சந்தோஷமாக வந்திருக்கேன், நீங்கள் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வேணா பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கன்னத்தில் முத்தம் கொடுக்குறாரு பச்சக்குன்னு. ஐயையோ அப்படின்னு வெக்கப்படுறாங்க. பரவாயில்லடா தம்பி, நீ கஷ்டத்தில் கூட நீ அப்படி ஒரு சந்தோஷமாக ஏற்படுத்திக்கிற பாத்தியா மனசை, நீ நல்லா இருப்படா அப்படிங்கிறாங்க. உங்கள் பேத்தி இருக்கிற வரைக்கும் நான் நல்லா தான் பாட்டி இருப்பேன், ஏன்னா அதுக்கு முன்னாடி நான் நல்லாவே இல்லை, பண வசதியோடு வாழ்ந்துட்டு இருந்தாலும் மனசில் நிம்மதி இல்லாமல் இருந்தேன், இப்போ பணம் காசு இல்லைனாலும் என் பொண்டாட்டி இருக்கிறா அது போதும் பாட்டி அப்படிங்கிறாங்க. சரி பத்திரமா நல்லபடியாக போயிட்டு வீட்டுக்கு வாங்க, நீங்கள் பாட்டுக்கு எங்கிட்டு போயிடாதீங்க பாட்டி, அதெல்லாம் வருவோம் ஆனால் அப்படிங்கிற ஆனான்னா இன்னைக்கு ஃபுல்லாக நாங்கள் சுற்றி தான் பார்க்க போகிறோம், அதனால் இன்னைக்கு வரமாட்டோம், நீங்கள் கங்காவையே நல்லா பார்த்துக்கோங்க அப்படிங்கிறாங்க. ஃபோனை வச்சிடறாங்க. குமரனுக்கும் அப்படியே கஷ்டமாக இருக்குது. அப்படியே கங்கா பார்க்குது, அவள் போனாலும் அவளையே தானே பேசிகிட்டு இருக்காங்க அப்படின்னு மறுபடியும் இங்கே கங்காவும் யமுனா பொங்குதுங்க. இங்கே பார்த்தா நீ பொங்குனா பொங்கிக்கடி அப்படிங்கிற மாதிரி காவேரியும் விஜயும் சூப்பராக என்ஜாய் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் பாஸ் நம்ம படத்துக்கு போமா அப்படிங்கிறாங்க. ம் ஓகே அப்படின்னு சொல்லிட்டு படத்துக்கு போகிறாங்க. பார்த்தா நல்லா ஃபுல் கூட்டங்க அந்த படம். ஏன் பாஸ் கூட்டமாக இருக்கே, நம்ம வீட்டுக்கு போமா? ஆ கூட்டமாக இருக்கிறக்காண்டி தலைவன் படத்தை பார்க்காம போகலாமா அப்படிங்கிறாங்க. வேணாம் பாஸ், கூட்டமாக இருந்தால் நம்மளா ஒதுங்கிடணும் பாஸ், அப்புறம் நம்மளா கூட்டத்துக்குள்ள நம்ம தலைவனை பார்க்கணும் உள்ளுக்குள்ள போயிட்டு அப்புறமா நெரிசலில் நமக்கு ஏதாவது ஆயிட்டா அப்போ அந்த தலைவன் தான் காரணம் அப்படின்னு பழி போடக்கூடாது இல்லையா? எது எது எப்படி இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம தான் பாஸ் நடந்துக்கணும். அடியே என் பொண்டாட்டி காவேரி எப்படி இவ்வளோ அறிவாக பேசுகிற, நான் கூட உன்னை ஆர்வக்கோளாறுன்னு தான் நினச்சேன், பரவாயில்லையே ஆர்வபூர்வமாக பேசுறியே அறிவுபூர்வமாக அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் தன்னால் வருது பாஸ், நீங்களே சொல்லுங்கள், இவ்வளோ கூட்டம் இருக்குது, இதுக்கு நடுவில் நம்ம போகணும் அவசியமாக என்ன? நமக்கு நம்ம உயிர் தான் முக்கியம், சேஃப்டி பாஸ் சேஃப்டி, அம்மம்மா நம்பிட்டேன் வாங்க நம்ம போவோம் அப்படின்னு போக அங்கே வாட்ச்மேனாக இருக்கிறவர் என்ன பண்ணுறாரு, என்ன பார்க்கலையா சார் அப்படிங்கிறாங்க. பார்க்கலாம் பார்க்கலாம், அங்கே போனோம்னா எங்களை பேத்துருவாங்க, நாங்கள் இன்னொரு நாளைக்கு போகிறோம், தேட்டரும் எங்கேயும் ஓடிடாது, படமும் எங்கேயும் போயிடாது அப்படின்ட்டு போகிறாங்க. அடுத்து பார்த்தா அப்படி சோகமாக வராங்க வண்டி எடுத்துட்டு. என்னம்மா ஏன் ஒரு மாதிரியா வர? ஒன்றும் இல்லை பாஸ், இப்போ என்ன படம் பார்க்கலன்னு வருத்தமா? சே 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 படமா பெருசு, நீங்கள் என் பக்கத்தில் இருக்கிறதா பெருசு அப்படின்னு கட்டிக்கிறாங்க. ஓகே அடுத்த தேட்டருக்கு போவோம், அங்கே கூட்டம் இல்லைன்னா அங்கே பார்ப்போம், எப்படியோ உன்னைய படம் காட்டுறேன் அப்படின்னு போகிறாங்க. அங்கே அவ்வளோ கூட்டம் இல்லை, அழகாக போய் டிக்கெட் எடுக்கிறாங்க. பார்த்தியா இதுதான் நல்லது அப்படின்னு சொல்லிட்டு உள்ளுக்குள்ள போகிறாங்க. என்ன ஃப்ரெண்ட்ஸ் கரெக்டு தானே? கூட்டம் இருக்குன்னு தெரிஞ்சால் நம்ம ஏன் அதுக்குள்ளே சொருகணும், நம்ம உயிரை விடணும், கரெக்டாக இல்லையா? கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். படத்தை பார்க்குறாங்க, என்னென்ன வேணுமோ ஆசை தீர வாங்கி கொடுக்குறாங்க, அப்படி என்ஜாய் பண்ணுறாங்க. நான் அங்கே இருந்தால் கூட இவ்வளோ சந்தோஷமாக இருந்திருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு தேட்டர்லேயே பார்த்தீங்கன்னா நம்ம காவேரி விஜய் மேலே தான் சாஞ்சிக்கிட்டு பார்க்குறாங்க. படத்தை பாருமா அப்படிங்கிறாங்க. எனக்கு படமெல்லாம் பெருசு இல்லை பாஸ், எனக்கு நீங்கள் தான் பாஸ் பெருசு அப்படிங்கிறாங்க. ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே குனிஞ்சிட்டு காவேரி நெத்தியில் ஒரு முத்தம் எடுக்கிறாங்க. படமும் முடிஞ்சிருது. வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு போயில பார்த்தா பாஸ் என்ன பாஸ் வேற பக்கத்து போகிற மாதிரி இருக்கே, இது நம்ம வீட்டு பாதை மாதிரி தெரியலையே. ஏய் நம்ம வீடு தாண்டி, என்ன பாஸ் சொல்கிறீங்க? நான் தாத்தா வீட்டை சொன்னேன்டி அப்படிங்கிறாங்க. என்ன பாஸ் அப்படிங்கல, என்னமோ தெரியல காவேரி, மனசு ஒரு மாதிரியா வலிக்குது, நம்ம ரூமுக்கு போமா அப்படிங்கிறாங்க.
எனக்கு தான் சொல்லலாம்னு தான் நினச்சேன், அங்கே ஏன் அக்கா இப்படி ஆயிட்டான்னு தெரியலையே. ஒன்றும் இல்லை காவேரி, அவள் நம்மளை நினச்சி பயப்படுறா, நமக்கு மேலே அவங்க இருக்காங்க, நம்ம மட்டமாக இருக்கமோன்ட்டு அந்த மனசு தான், மற்றபடி அவங்க கெட்டவங்களாம் இல்லை தெரியுமா அப்படிங்கிற. ஐயோ அப்படின்னு சொல்லி கட்டி பிடிச்சி முத்தம் கொடுக்குறாங்க. என்ன ஆச்சுடி அப்படிங்கிறாரு. உடனே இல்லை அவங்க தப்பு பண்ணுறான்னு தெரிஞ்சும் அவங்க பக்கத்து நியாயத்தை பேசுறீங்க பார்த்தீங்களா, நீ வேற லெவலுக்கு வருவடா வருவடா, நீ பொழைச்சு போவடா அப்படிங்கிறாங்க. அட அட ஆ அப்புறம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்க சாமி சொல்லுங்க. ஹலோ மாமா, என்ன மாமா? இல்லை நீ சொல்லல அப்படி தாண்டி இருந்துச்சு அப்படிங்கிறாங்க. சரி தாத்தா வீட்டுக்கு வர்றியா இல்லை அப்படிங்கிற. ஆ இது என்னோட கடமை, நம்ம வீடே நம்மளை வாவான்னு கூப்பிடுது, நீங்கள் என்னக்கா என்னென்னமோ அலங்காரம் பண்ணி வச்சுருக்கீங்கிறீங்க, அதெல்லாம் பார்க்கணும், நம்ம ஃபுல்லாக அன்னைக்கு விடிய விடிய நமக்கு அங்கே தான் நம்ம தூங்குறோம், தூங்கவே இல்லை, தூங்காமல் நம்ம பேசுகிறோம் அப்படிங்கிறாங்க. ஓகே அப்படின்னு சொல்லிட்டு வண்டியை வண்டி இப்போ நேரம் எங்கே போகுது, நம்ம வீட்டுக்கு, தாத்தா வீட்டுக்கு அப்படின்னு சொல்லி கிளம்புறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம் இப்படி தான் போகலாம். இந்த பற்றி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் பொண்ணான கையில் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.